புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் திண்டுக்கல் marathon 2025, co presented by Theni Anandam Textiles, powered by PSNA College of Engineering and Technology. நாள் செப்டம்பர் 28. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள் நல்லா இருக்கும் மேம். எத்தனை கோடி பொருள் இருந்தாலும் எல்லை இல்லாத இன்ப வாழ்விருந்தாலும் அத்தனையும் ஒரு நாள் காணல் நீராகும், அன்னையுன் அருள் கடலே நிரந்தரமாகும், கலை தெய்வமே கடை கண் பாரம்மா. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு சார். புரட்டாசி மாதத்துல இருக்கோம். இப்போ வந்து நமக்கு நவராத்திரியும் தொடங்கவிருக்கு. பொதுவாக நவராத்திரி அப்படின்னாலே முப்பெரும் தேவியர்கள், அதாவது துர்கா, லட்சுமி, சரஸ்வதி வழிபாடு நம்ம செய்யறது வழக்கம். ஆனால் 2019லேருந்து நம்மளுடைய புதுயுகம் சேனல்லே தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமும் நானே அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இந்த நவராத்திரி அப்படின்னு வரும்போது நவதுர்காவோட வழிபாடு வந்து செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இந்த முப்பெரும் தேவியரனுடைய வழிபாட்டுக்கும் நவதுர்கா வழிபாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் என்ன? எதுக்கு நீங்கள் அந்த மாதிரி சொல்றீங்க சார்?
முதல்ல வந்து நம்மளோட நேயர்கள் அனைவருக்கும், அதாவது பக்தியில் ரொம்ப ஸ்ரத்தையாக ரொம்ப பக்தியாக இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த சனிக்கிழமை நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, 2019லேருந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றி. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த புரட்டாசி மாதம்னு வரும்போது முதல்ல மேடம் ஆரம்பிச்சிட்டனால இந்த புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷம். யாருக்கு ரொம்ப விசேஷம்? பெருமாள். அதில் யாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னா நம்ம ஏழு குண்டலவாடருக்கு வந்து ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னீங்கனாலே அந்த கோவிந்த நாமத்தை சொல்ல சொல்ல சொல்லவே மிகப்பெரிய மாற்றம். இது சத்தியமான உண்மை, சரியா? அப்படிங்கும் பொழுது அந்த தளிகை போடுறதும் அதே மாதிரி அவரை எந்த அளவுக்கு நீங்கள் மனமுருகி சந்தோஷமாக அவரை நீங்கள் வழிபட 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 உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை முதல்ல வந்து நம்ம திருப்பதி ஏழுமலையான் கொடுப்பாருங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அடுத்த கேள்வி மேடம் கேட்டது, நம்மளுடைய ஒவ்வொரு இதுலேயும் நம்ம நவராத்திரி பற்றி சொல்லும்போது நவதுர்கையை பற்றி சொல்கிறோம். இதில் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சக்தி அப்படின்னு சொன்னாலே சக்தி, நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதில் வந்து முப்பெரும் தேவியரும் அவளே, சரிங்களா? நவதுர்கையும் அம்பாளே, சரியா? அப்படிங்கும்போது இந்த நவதுர்கைன்னு வரும்போது உண்மையான சாஸ்திரம் என்ன அப்படின்னா, நவராத்திரிங்கிறது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சாரதா நவராத்திரி தான் இருக்குது, வசந்த நவராத்திரி தான் இருக்குது, ஆஷாட நவராத்திரி தான் இருக்குது அப்படின்னு, ராஜராஜேஸ்வரி நவராத்திரி தான் இருக்குன்னு 4 நவராத்திரி தான் சொல்கிறோம். ஆக்சுவலாக அது கிடையாது. ஆக்சுவலாக மாதம் மாதம், அதாவது சக்தியை வழிபடக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், மாதம் மாதம் வளர்பிறை பிரதமையிலேருந்து வரக்கூடிய தசமி திதி வரைக்கும் வரக்கூடிய மாத நவராத்திரியும் உண்டு. எப்படி மாத சிவராத்திரி உண்டோ மாத நவராத்திரியும் உண்டு. அது இப்போ நம்மளை மாதிரி சக்தி வழிபாட்டில், அதை அடியன் மாதிரி சக்தி வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அதை தன்னை எனர்ஜி லெவலில் கொண்டு வந்து பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு நம்பக்கூடிய அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய மாத நவராத்திரி தெரியும். அதில் குறிப்பாக வந்து சாரதா நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரின்னு சொல்கிறது வந்து இதில் வந்து நேம அனுஷ்டானங்களும் உண்டு, நேம அனுஷ்டானங்களும் உண்டு. அதோடு சேர்த்து லௌகீக விஷயங்கள். லௌகீக விஷயம்னா என்ன பண்ணுவோம், கொலுக்கள் வைக்கிறது, அழகான விஷயங்களை குழந்தைகளை இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஆக்சுவலாக 9 நாளும் வந்து இன்னொரு வகையான இப்போ மலையாள ரீதியாகவும் சரி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவதுர்கா வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அப்போ 9 வகையான துர்கைகள்னு சொல்லப்படுது. அதான் நவதுர்கையோட வழிபாடு. இந்த 2019லேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, அடியேனை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த வழிபாடுகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையில் செய்யும் பொழுது அதோட சக்தி வந்து எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இதில் கிரகங்கள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் தான் மிகப்பெரிய சக்தின்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சூரியனையே தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா ராகுக்கு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுக்குள்ள தேவதா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா தான். அப்படின்னும் போது துர்கா அப்படின்னு நம்ம சொல்லும் போது துர்கா அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சாட்சர கணக்கு வரும். இதை நீங்கள் தமிழில் உச்சரித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது புரியும். துர்கான்னு சொல்லும் போதே துக்க நிவாரணி. அதே மாதிரி சஞ்சித கர்மால போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவம், இந்த ஜென்மத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் செய்த பாவம், அதே மாதிரி நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும். இது குறிப்பாக துர்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பயப்படுறாங்க துர்காவை பார்த்து. கிடையவே கிடையவே கிடையாது. துர்கா மாதா வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா விஷ்ணு சிவனோட தத்துவம், சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா துர்கையை வழிபட வழிபட, இப்போ முப்பெரும் தேவியரை வழிபடும் போது என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு 3 நாள் ஒரு வழிபாடு பண்ணுவோம், அடுத்த 3 நாள் ஒரு வழிபாடு பண்ணுவோம், அடுத்த 3 நாள் ஒரு தேவிக்கு வழிபாடு பண்ணுவோம். இதே போல் தான் இதில் வந்து 9 நாளும் வழிபடுவோம். இதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த 9 நாள் வழிபாடுகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாளைக்கு லைவ் நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் இதை ஃபுல்லான என்னென்ன நாளில் என்னென்ன வழிபாடு பண்ணணும், 9 நாள் என்னென்ன மந்திரங்கள் ஜபம் பண்ணணுங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்மளோட இதில் செய்கிறோம். இந்த வருடமும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட கோஷாலையில் வச்சு, கோயில்பட்டியில் இருக்க கோஷாலையில் வச்சு 26, 27, 28 மகாசண்டி பூஜை நம்ம பண்ணுறோம், மகாசண்டி ஹோமங்கள் பண்ணுறோம். ஒருவேளை நம்மளோட நேயர்கள் வந்து நீங்கள் அதில் கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். அதே மாதிரி டெய்லி நம்ம நவராத்திரிக்கு ஒவ்வொரு இதுலேயும் சங்கல்பம் பண்ணிக்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் ஒரு சின்ன எளிமையான கட்டணம் சொல்கிறோம். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாலும் 9 நாள் இதுவும் பண்ணிக்கலாம். மகாசண்டி ஹோமத்துக்கெலாம் நீங்கள் கலந்துக்கிறதுக்கெலாம் கட்டணம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டாக பண்ணணும் அந்த 9 நாள் ராகுனாலேயோ, உங்கள் வீட்டில் ராகு தோஷங்கள் இருக்கிறதுனாலையோ, ராகு மகாதசனாலேயோ, இல்லை ஏதோ ஒரு துக்கங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த 9 நாள் பூஜையில் நீங்கள் சின்ன எளிமையான கட்டணம் செலுத்தி பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. நவதுர்கா வழிபாடும் சிறந்ததே, நம்ம வழிபடக்கூடிய முப்பெரும் தேவியரை பிரித்து பிரித்து வழிபடக்கூடியதும் சிறந்ததே. பட் நவராத்திரி விஷயங்களில் நவதுர்கா வழிபாடு பண்ணும்போது ஃபாஸ்ட் அண்ட் எஃபெக்டிவாக இருக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை.
நிச்சயமா இவங்க நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
பவானிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக பேசுகிறேன்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
பேர் ஸ்ராவணி, வயசு 29,
ம். ராசி, நட்சத்திரம், லக்னம். ம்.
திருவாடுதுறை நட்சத்திரம், மிதுன ராசி, ரிஷப லக்னம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா காலை வணக்கம்.
கல்யாணத்துக்காக கேட்குறேன். வணக்கம் சார்.
வணக்கம்மா, உங்கள்கிட்ட பேசினதில் ரொம்ப சந்தோஷம்மா.
சந்தோஷம் ஐயா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஐயா.
ஆமாம், பாப்பாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கரெக்டாக பேசுவாங்க. சரியா, கரெக்டாக தான் பேசுவாங்க.
ஆமாம்.
பொய் பேசினா சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி ஒரு ரிசர்ச் ஸ்காலர்னு கூட சொல்லுவேன். நீங்களே உங்கள் பொண்ணுகிட்ட போயிட்டு அம்மா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமான்னா ஏன் உங்களுக்கு என்ன பிடிக்கும், எதனால பிடிக்கும் அப்படிலாம் கேள்வி நிறைய கேட்பாங்க. அது அவங்களோட நேச்சர், சரிங்களா? அதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. பட் இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் வெரி சூசி. வெரி சூசினா கல்யாணம்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ மாற்று பிள்ளைகளை பார்த்தாலும், அதான் மாப்பிள்ளைகளை பார்த்தாலும் வேண்டாங்கிற வார்த்தை நிறைய வரும். பட் இதுக்காக நீங்கள் அந்த பொண்ணை தப்பாக நினைக்கக்கூடாது. அந்த ஜாதகத்திற்கு பொறுத்த வரைக்கும் வெறும் நட்சத்திரம் பொருத்தம், அந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும், அதே மீனராசி அன்பர்களும் அப்படியே சூப்பராக, அதெல்லாம் சும்மா ஹம்பக்கு, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. இதெல்லாம் விட கட்ட பொருத்தம் தான் பேசும். ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கு கட்ட பொருத்தம் பார்த்து இந்த பொண்ணுக்கு பண்ணுங்கள். அதே மாதிரி எப்பயுமே நீங்கள் வழிபட வேண்டியது யாரை வழிபடணும்னா திருவாதவூரில் இருக்கக்கூடிய ஈசனை. அந்த திருவாதவூர் ஈசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நமக்கு திருவாதவூர் கோயில் உண்டு. அங்கே நீங்கள் போயிட்டு வர வர நிறைய மாற்றம் வரும். அதே மாதிரி பிரதோஷ காலங்கள் வழிபாடுகள் பண்ணுங்கள். இன்றைக்கி லக்கி காலராக கால் பண்ணலாம், 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒரு ஆன்மீக பரிசு நம்ம தரோம். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திட்டு வாங்க. ஒரு நல்ல, அதாவது தடங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இதுக்கெல்லாம் மட்டும் அது உதவி செய்யும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முடிவுகள் எடுத்து கட்டப்பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி மழை தம்பி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ.
உங்க பேருமா, எந்த ஊர்லேருந்து?
பேர் கள்ளிப்பட்டிங்க, ஈரோடு மாவட்டங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையன் பிறந்த தேதிங்க 11/7/1997ங்க.
சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னிராசி, அஸ்தம், மகர லக்னங்க.
உங்க கேள்வியே கேட்கலாமா?
பையனுக்கு இது கல்யாணம் செட் ஆக மாட்டேங்குதுங்க. ராகு கேது நடக்குதுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கங்க சார்.
அம்மா நான் உங்களுக்கு ஒன்று பணிவாக ஒன்று சொல்கிறேன். எல்லா இதை நீங்கள் என் அன்பு சகோதரி, கொங்கு மண்டல சகோதரி, உங்களுக்கு பாசமாக சொல்கிறேன்.
சரி சரி. ஆமாம்.
நீங்கள் வந்து என்றைக்குமே எல்லா ஜாதகத்துலேயும்
ஆ சரிங்க சார். நான் தோட்டம் சார், தண்ணி இல்லைங்க தோட்டத்துலேயும் ரொம்ப சிரமப்படுறேங்க சார்.
இல்லைம்மா நான் சொல்லி முடிச்சிடறேம்மா. அதாவது எல்லா ஜாதகத்துலேயும் வந்து ராகு இருப்பார், கேது இருப்பார், சரிங்களா?
சரி சரி.
அதனால யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து ராகு கேது ஜாதகம்னா எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும். அந்த பிளானட்ஸ் வந்து எந்த இடத்துல இருக்குன்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். அது உங்களோட சுய ஜாதகத்தில் தான் தெரியும். பட் எனினும் நீங்கள் இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கிறதுனால பணிவாக ஒன்று சொல்கிறேம்மா. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன். ஒவ்வொரு நாள் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேர். இந்த அமிர்த கடிகை நேரத்தில் ராகு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையை மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். அதனால் அந்த டயத்தில் டேரெக்டாக போய் ராகுவை போய் கும்பிடக்கூடாது. அந்த டயத்தில் துர்காதேவியை வழிபடணும். அதை விடாமல் வழிபாடுகள் செய்யுங்க. ஒருவேளை அந்த காலங்களில் நீங்கள் வந்து உங்களுக்கு மாத கணக்கில் இருந்தீங்கன்னா அந்த டயத்தை விட்டுட்டு மித்த நாள் பண்ணுங்கள். யமகண்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி அரை மணி நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபடுங்க. அதே மாதிரி இப்போ நாளான்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடுகளை பற்றிலாம் நாளைக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் வந்து பாருங்கள். ஒவ்வொரு நாள் எப்படி வழிபாடுகள் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன். அந்த வழிபாடுகளை செய்யுங்கம்மா. கண்டிப்பாக அடுத்த நவராத்திரிக்குள்ளே நிறைய மாற்றம் வரும். எனினும் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் ஏற்படட்டுமா. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனா உங்களுக்கு ஆன்மீக பரிசு ஒன்று அன்பாக உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சு தருவோம், கட்டணம் இல்லாமல். நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் பையனுக்காக கேட்குறேம்மா. நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி பண்ணி எனக்கு இன்னைக்கு தான் லைன் கிடைச்சிது. எனக்கு இன்னும் ஃப்ரீயாக ஏதோ நல்லது நடக்கிற போல தெரியுது எனக்கு.
மகிழ்ச்சிமா, நல்லதே நடக்குமா, கவலையே படாதீங்க. பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
ஆ அப்பு, நாங்கள் வீட்டில் கூப்பிட்றது அப்பு. அவன் பேர் சுரேந்திரன், ஜாதக பேர்.
சரி.
துளாராசி, விசாக நட்சத்திரம், 6/6/90.
ம்,
கல்யாணத்துக்காக கேட்குறேம்மா நான்.
என்ன லக்னம்மா?
லக்னம் மேஷன்றாங்க, ரிஷபன்றாங்க, அந்த ரெண்டில் ஏதோ ஒன்று,
சரி.
காலை வணக்கம்மா.
அது சரியா தெரியல. ஆ சொல்லுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அம்மா உங்கள்கிட்ட நான் பேசினதும் ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம் சொல்லுங்க ஐயா.
அவர் மேஷ லக்னமாக இருந்தாலும் சந்தோஷம், ரிஷப லக்னமாக இருந்தாலும் சந்தோஷமா. பட் இருந்தாலும் ஒரு சகோதரியாக, என்னோட அன்பு சகோதரியாக, அவங்களோட அன்பு தாயாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க ஐயா. ஆ
என்றைக்குமே லக்னத்தை
ஆமாம் சார். இல்லை இல்லை, எனக்கு உங்கள் நான் மகனாவே நினைக்கிறேன் ஐயா. சொல்லுங்க ஐயா நீங்கள்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து அதனால நான் உங்கள்கிட்ட பாசமாக சொல்கிறது என்னன்னா, இந்த லக்னம் வந்து அடுத்த தடவை என் அன்பு சகோதரி கால் பண்ணும்போது மேஷமாக ரிஷபமான்னு தெரிஞ்சுக்கிட்டு கால் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ.
பட் எனினும் இந்த பையனை பொறுத்த வரைக்குமா நீங்கள் விடாமல் நீங்கள் சுத்தமாக நீங்கள் நம்ப வேண்டிய விஷயம் என்னென்னா, சனிக்கிழமை சுத்தமாக இருக்கணும் தம்பி. அப்படின்னா என்ன, நான்வெஜ்ஜோ வேறு ஸ்மோக்கிங்கோ ட்ரிங்கிங்கோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. சனிக்கிழமை சனிக்கிழமை இயலாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மகிட்ட 100 ரூபா இருக்கும். சில பேர்ட்ட அந்த 10 ரூபா கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? பட் உங்கள் மனசுக்கு படுறவங்களுக்கு, இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு மனசுக்கு படுறவங்களுக்கு முடிஞ்சதுன்னா நிறைய தர்மங்கள் பண்ணுங்கள். காசு கொடுக்க முடிஞ்சுச்சுன்னா காசு கொடுங்க, இல்லைன்னா உணவு வாங்கி கொடுங்க, கூட தண்ணீர் கொடுக்க சொல்லுங்கள். மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் பையன் உதவிகள் செய்கிறாங்களோ நிறைய மாற்றங்கள் வருமா. அதே மாதிரி இவங்க விடாமல் இந்த இப்போ வரக்கூடிய நவராத்திரி வழிபாடுகளை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு பெரிய முடிவுகள் எடுங்கம்மா. இதை நீங்கள் பண்ண பண்ண நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குமா. முடிஞ்சதுன்னா இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இலவச ஆன்மீக பரிசு வந்து உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி தருவோமா. தொடர்ந்து நாளைக்கு வழிபாடுகள் பற்றியும் நம்ம Sree Tantric Astrology own YouTube சேனலில் சொல்கிறோம். முடிஞ்சுன்னா அந்த லைவையும் போய் பாருங்கம்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ, சாந்திங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
பந்தநல்லூர்லேருந்து அழைக்கிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்கோசரம் கேட்குறேங்க மேடம்.
என்ன வயதாகுதுமா அவருக்கு?
வயசு 24ங்க மேடம்.
பேரு?
முத்துச்செல்வம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
லக்னம் தெரியாது. சுவாதி நட்சத்திரம், துளாராசி.
சரி, உங்க கேள்வியே கேட்கலாமா?
ஆ சார் வணக்கம் சார்.
அம்மா. காலை வணக்கம். உங்கள் கேள்வி கேட்கலாமா?
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
தம்பி பிஏ படிச்சிருக்காங்க சார், மெக்கானிக்கலு.
ம்
அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலைங்க சார்.
ம் அம்மா, தம்பியை பொறுத்த வரைக்குமா இப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்கு நரசிம்மரை வழிபடுவதற்கு மறுநாள் கிடையாதுங்கிற மாதிரி என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிங்க கோயில்னு இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க.
அதான் சார். ஆ ஆ ஆ.
அங்கே போயிட்டு நீங்கள் அம்பாளை வழிபட்டுட்டு, அதே மாதிரி வந்து அம்பாள் நான் சொல்கிறது தாயாரை தான் சொல்கிறேன், அதே மாதிரி தாயாரை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமியை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து மனசார நீங்கள் வழிபட வேண்டியது வந்து நீங்கள் வந்து ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா வஜ்ரஸ்தம்பஜ நரசிம்மா இந்த மந்திரத்தை விடாமல் வழிபாடுகள் செய்யுங்கம்மா. நரசிம்ம சுவாமியை மனசார வழிபட்டுக்கோங்க. அதே மாதிரி பாசமாக ஒன்று சொல்கிறேம்மா, எல்லா நேர்களுக்கும் சொல்கிறேன், லக்னம் என்பது ரொம்ப ஆணி வேர். அப்படிங்கும்போது லக்னம் தெரியாது அப்படிங்கிறத விட தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதில் உங்கள் ஜாதகத்தில் லேன்னு போட்டிருக்கிற கட்டத்து தான் லக்னம்னு பேர். அந்த லக்னங்களை தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் அன்பாக நீங்கள் கால் பண்ணனால சகோதரி 5 to 6 கால் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசு வந்து அன்புக்காக அனுப்பி தருவோம். நாளைக்கு லைவ் செஷனில் துர்கா பூஜையை பற்றி நிறைய சொல்லுவோம் ஸ்ரீதாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில். முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு லைவ்ல 10 to 11 வந்து கலந்துக்கோங்க. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
வணக்கம் வணக்கங்க. குன்றத்தூர்லேருந்து பேசுகிறோம், கற்பகம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்கு, பையன் பேர் ராமதாஸ்,
சரி, என்ன வயதாகுதுமா அவருக்கு?
32 வயசு.
ராசி, நட்சத்திரம், லக்னம். ம்
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம்.
கல்யாணத்துக்கு தான் கேட்டுன்னு இருக்கோம்.
காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் ப்ரோக்ராம் பார்ப்பேன் நான்.
உங்கள்கிட்ட நான் சந்தோஷம் கற்பகம்மா, உங்கள்கிட்ட நான் பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமா.
ம்.
அம்மா, இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், அது இருந்ததா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். உங்கள் பையனுக்கு ஏதாவது கல்யாணம் கிட்டக்க வந்து தடைப்பட்டு போச்சா?
ஆ,
அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததா?
இல்லைங்க சார், இப்போ தான் பொண்ணுக்கு 2002 கல்யாணம் பண்ணோம். இப்போ பையனுக்கு தான் பார்த்துன்னு இருக்கோம்.
அம்மா, நீங்கள் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது, அப்போ தடைப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, எப்பயுமே ஆயில்ய நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் வந்து நாகராஜா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை, சரிங்களா? நேராக நாகர்கோயிலுக்கு போயிடணும். அங்கே போயிட்டு ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகராஜருக்கு ஃபுல்லாகவே பால் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்து அங்கே வந்து சர்ப பரிகாரம்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது பாம்புகளை வச்சு சில பரிகாரங்கள் பண்ணுவாங்க. அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்கம்மா. பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு வந்ததுலேருந்து 48லேருந்து 96 நாளுக்குள்ளே நிறைய மாற்றம் வரும். அதே மாதிரி 2 தடவை போயிட்டு வரக்குள்ளே நிறைய மாற்றம் வரும். எனினும் இந்த பரணி நட்சத்திரம் தரணியாலும் கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்பாமல் கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் அவருக்கு வந்து நிறைய நன்மை இருக்கும். நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொல்லலை, பட் அதுக்கும் மீறி கட்ட பொருத்தமும் பார்த்து முடிவுகள் எடுங்க. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்காக ஒரு ஆன்மீக பரிசு கட்டணம் இல்லாமல் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி தருவோம். நன்றிம்மா.
சார், நவராத்திரிக்கு செய்யக்கூடிய நவதுர்கா வழிபாடு பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. அதுக்காக பிரத்யேக பூஜைகளும் நீங்கள் பண்ணிருக்கீங்க. ஒருவேளை ஒருவர் வந்து அவருக்கு மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு இந்த வழிபாடு செய்யறதன் மூலியமா அவர் வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை அவர் பார்க்க முடியும் சார்?
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனசார சொல்கிறேன். துர்கையை வழிபட்டு, குறிப்பாக நவதுர்கையை வழிபட்டு தோர்த்தவர்கள் இருக்கவே மாட்டாங்க. இதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். சில பேர் உங்களை பயமுறுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க, நவதுர்கா பயங்கரமான தெய்வம், அவன் வேகமாக இருப்பான் அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நவதுர்கை எப்படிப்பட்ட தெய்வம்னா, தண்ணி இல்லாத காட்டில் போய் நின்று அம்மா தாயே நவதுர்கையம்மா என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னால் இந்த நவதுர்கையும் வந்து உங்களை காப்பாள். இதெல்லாம் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி எவ்வளோ பெரிய இந்த உலகம்லாம் வந்து கலியுகம், நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து நீங்கள் ஒரு போராட்டமான வாழ்க்கையில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம், சரிங்களா? எல்லாமே நம்ம பேசலாம், அப்படி பண்ணால் இப்படி யோசிச்சுட்டா வந்துடும், அந்த தியரி இது நல்லா வந்துடும், ரோண்டா பிரெயின் தியரி வந்துடும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் பணம் கொட்டிடும், அதெல்லாம் செகண்டரி. பட் ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலத்தில் கெட்ட காலங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம என்ன தான் அறிவாளியாக இருந்தாலும் அந்த டயத்தில் நமக்கு ஒரு பெரிய சக்தி தேவைப்படுது. சக்தி தாங்க தெய்வம், சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த நவதுர்கையை நீங்கள் வழிபட வழிபட உறுதியாக சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள் நாளைக்கு டீட்டெயிலாக நிறைய கொடுக்குறேன். அது வந்து ஒரு மணி நேரம் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், லைவ் பண்ணுறேன். நம்ம Sree Tantric Astrology own YouTube சேனலுக்கு நாளைக்கு எல்லா நேயர்களும் வந்து பாருங்கள். அந்த வழிபாடுகள்லாம் சொல்லித்தரேன். நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிபாடுகளை சந்தோஷமாக உங்கள் வீட்டில் செய்யுங்க. இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும் இல்லை. சுவாமி வந்து நீங்கள் என்ன வைக்கிறீங்க, லட்டு வைக்கிறீங்களா, பூந்தி வைக்கிறீங்களா, வாழைப்பழம் வைக்கிறீங்களா, இல்லை கோடி கோடியாக காசு வச்சு கும்பிட்றீங்களா, அதெல்லாம் பார்க்காது. அம்பாள் வந்து உங்களை மனசார நீங்கள் எந்த அளவுக்கு அன்பாக கும்பிட்றீங்கன்றது தான் பார்ப்பா. ஆனால் நீங்கள் அந்த 9 நாள் அம்பாளை சந்தோஷமாக நான் சொல்லக்கூடிய மெத்தடாலஜி படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அடுத்த நவராத்திரிக்குள்ளே பாருங்கள், நவதுர்கை மேலே உங்களுக்கு ஒரு பெரிய காதலே வந்துடும். ஏன்னா உங்களை மிகப்பெரிய உயரத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில், நீங்களே நினச்சி பார்க்காத அளவில் உங்களை மிகப்பெரிய சக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நவதுர்கை வந்து உங்களை வாழ வைப்பாள், உங்களை ஜெயிக்க வைப்பாளுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதனால் சந்தோஷமாக வழிபாடுகள் தெரிஞ்சுக்கணும். சந்தோஷமாக நவதுர்கையை வழிபாடுகள் செய்யுங்க. செய்ய செய்ய எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், உங்கள் வீட்டில் ஒரு இருள் சூழ்ந்திருந்தாலும் அந்த இருளை உடைக்கக்கூடிய சக்தி வந்து நவதுர்கைக்கு உண்டு. ஒருவேளை மேடம் சொன்ன மாதிரி அந்த பூஜைகள் டெய்லி பூஜைகளில் ஒரு எளிமையான கட்டணத்தில் நீங்கள் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியும் நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம் நண்பர்களே.
ரொம்ப அழகா நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்துருக்கீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்துமா?
ஹலோ. ஹலோ, பொம்மி பேசுகிறேன்.
சரிம்மா, ஸ்பீக்கர்ல பேசுறீங்களா? ஸ்பீக்கர் கட் பண்ணிட்டு டைரக்டா போன்ல பேசுங்கம்மா.
இல்லை இல்லை, ஆ, பையனுக்காக.
யாருக்கா கேக்குறீங்க? பையனோட பேரு, வயது?
பேர் ஆறுமுகம்.
ம், என்ன வயதாகுது?
27/3/1996.
96. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பேர் ஆறுமுகம், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, மீன லக்கணம்.
ம், சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
ம்.
அம்மா காலை வணக்கம் பொம்மியம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம் அன்பு சகோதரி.
ஆ ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, உங்கள்கிட்ட பேசினது சந்தோஷம். உங்கள் கேள்வியை நேரடியாக கேட்கலாமா ப்ளீஸ்?
சார், நீங்கள் இப்போ 30 வயசுக்கு மேலே முடித்தா மறுமணம் இல்லாத வாழ்க்கைன்னு சொன்னீங்க. பொண்ணு கிடைச்சது முடிச்சிட்டோம் சார்.
ஆமாம், இன்னும் ஒரு தடவை கொஞ்சம் சத்தமாக பேசலாமா ப்ளீஸ்?
அந்த சார், இந்த பையனுக்கு 30 வயசுக்கு மேலே முடிக்கணும், முடித்தா மறுமணம் இல்லாத வாழ்க்கைன்னு சொன்னீங்க சார்.
ம்
உங்கள் பொண்ணு கிடைச்சது முடிச்சிட்டோம். அந்த பொண்ணு வேறு இடத்துல விருப்பமாகி போயிடுச்சு. எங்கிட்ட நிற்கலை, ஒரு நாள் கூட இருக்கலை.
ம்
அதான் பையனுக்கு மாதிரி அந்த வாழ்க்கை அமையுமா வேறு எதுவும்?
அம்மா, நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்கிறது தாம்மா. இந்த நிகழ்ச்சிக்கு ஃபோன் பண்ணுற எல்லாருக்குமே சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நான் என்ன சொன்னாலும் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்கன்றதையும் தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு நான் சொல்கிறத பணிவாக உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் உங்கள் பிடிச்ச ஜோதிடம் பாருங்கள். நீங்கள் என்றைக்கோ நீங்கள் லைவுக்கு வந்ததாக நீங்கள் சொல்கிறீங்க, சொல்கிறதுனால எனக்கு ஞாபகம் இல்லை. எனினும் நீங்கள் வந்து உங்களுக்காக மட்டும் பொம்மி மேடம், எனக்காக வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அடுத்த வாரத்தில், ஏன்னா இந்த இது வரைக்கும் ஃபுல்லாக கொஞ்சம் வேலையாக இருந்துகிட்டு இருப்பேன், அதனால் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வாக்கில் கால் பண்ணுங்கம்மா. எங்கள் இதை ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் பையனோட ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மட்டும் கட்டணம் இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்கிறேம்மா. பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் சொல்ல எல்லா நேருக்கும் பணிவாக நான் சொல்கிறது தான். இந்த லைவ் செஷனில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒவ்வொரு தடவையும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் நம்பாதீங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஜனனகால ஜாதகம் என்பது வேறு, ராசி பலன் என்பது வேறு, லக்னத்தை வைத்து பொது பலன்கள் சொல்கிறது என்பது வேறுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். பட் பொம்மி மேடம், நீங்கள் வருத்தப்படாதீங்க.
அந்த நவராத்திரி வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா. பட் அதுக்கான Remedies என்னென்ன உண்டோ அதை நீங்கள் என்னை கால் பண்ணுங்கள். அடியே எனக்கு அந்த ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதை நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேம்மா. நன்றி.
நன்றி மழைத்தமைக்கு. சார், இந்த ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் பேசும் சார்? இப்போ திருமணம் அப்படின்னா மட்டும்தான் அந்த ஜாதகத்தை எடுக்கணுமா? வேற என்னென்ன விஷயங்களுக்கு அந்த ஜாதகத்தை வந்து பார்க்கலாம்?
அது அன்பார்ந்த நேயர்களே, ஜனனகால ஜாதகம் அந்த 12 கட்டம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கும். அப்படிங்கும்போது இதுதான் உண்மை. இப்போ இந்த மேடம் பேசும்போது எல்லாருக்குமே, இப்போ இந்த நேயர்கள் பார்க்குற நேயராக இருந்தாலும் சரி, நமக்கு எதை யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லா வாழ்கிறதுக்கு என்ன விரும்புகிறோம். அந்த மேடம் நமக்கு சொல்லும் போது எவ்வளோ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுதில்லை, ஏன்னா அது கஷ்டப்படுறாங்களேன்னு. அந்த மாதிரி விஷயங்களில் நான் ஏன் அந்த ஜனனகால ஜாதகம் ஜனனகால ஜாதகம்னு நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அதில் இருக்குங்க தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அந்த ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த அதாவது தசாநாதனோ புத்திநாதனோ கெட்டுப்போன காலத்தில் இந்த குரு பார்க்குறார், குரு பார்த்தா உடனே கல்யாணம் ஆயிரும், அதெல்லாம் இல்லைங்க. அந்த ஜனனகால ஜாதகத்தில் சரியில்லாத நேரத்தில் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா, அதே மாதிரி கட்டப்பொருத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணோம், ஒருவேளை அந்த ஜனனகால ஜாதகத்தில் அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாணமே நடக்காதுன்னா என்னதான் பரிகாரம் பண்ணாலும் இருக்காது. ரெண்டு தாரம் தான் வரணும்னு இருந்தாலும் அதுதான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம எல்லா விஷயமே, கல்யாணம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயத்தையுமே ஜனனகால ஜாதகத்தில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் பண்ணினால் நிறைய மாற்றங்கள் வரும்.
நிச்சயமாக இன்றைய நேரலையில வந்து நவதுர்கா வழிபாடு, நவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடிய நவதுர்கா வழிபாடு பற்றினுடைய சிறப்புகளை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒருவேளை பெய்டு கன்சல்டேஷன்ஸ் நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சா சந்திக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. நேரடியாக வந்து சந்திக்கணும்னாலோ இல்லை ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த நவராத்திரி வழிபாடுகளில் டெய்லி நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பூஜைகள், ஸ்பெஷலான பூஜைகள் பண்ணணும்னா எளிமையான கட்டணங்கள் வச்சு பண்ணுறோம். அதுக்கான தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அதுக்கு சொல்லுவாங்க. 26, 27, 28 வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்மளுடைய கோஷாலை கோயில்பட்டியில் வச்சு கோஷாலையில் நம்ம மகாசண்டி பூஜை பண்ணுறோம், அதை ஹோமங்களும் பண்ணுறோம். அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களும் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் அன்பர்களே. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். நவராத்திரி வழிபாடுகள் எப்படி, நவதுர்கை வழிபாடுகள் எப்படி சிறப்பாக பண்ணலாம்ங்கிறத பற்றி சொல்கிறோம். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சா ஸ்ரீ தாந்திரிக் Astrology ன்னு யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிங்கன்னா நிறைய தகவல்கள் வரும் அன்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.